நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 16வது அத்தியாயத்தின் மகிமை. மதம் கொண்ட யானையின் கோபத்தை தணித்த கீதையின் மகிமை. சௌராஷ்டிர தேசத்தில் சூரத் அருகில் உள்ள ஒரு செழிப்பான அரசாட்சியை அரசன் கடக்பாகு ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சி இந்திரனின் தேவலோக ஆட்சியைப் போலவே புகழ் பெற்றது. அவரிடம் அரிமர்தனம் எனப்படும் ஒரு வல்லமை மிக்க யானை இருந்தது. ஒரு நாள் அந்த யானை திடீரென வெகுண்டு சங்கிலிகளை முறித்து யானை கூடங்களை உடைத்து மதம் பிடித்து நகரெங்கும் அலறியடித்து ஓடத் தொடங்கியது. மக்கள் அனைவரும் உயிரை பாதுகாக்க ஓடினர். பலர் அதன் காலடியில் மிதிப்பட்டனர். உடனே யானை பராமரிப்பாளர்கள் அரசனிடம் செய்தி தெரிவித்தனர். அரசன் தன் மகனுடன் உடனே அந்த இடத்துக்கு சென்றார். அங்கு பெரும் கலவரம் நிலவியது. மக்கள் திசை அறியாமல் ஓடிக்கொண்டிருந்தனர். அந்த வேளையில் ஏரியில் நீராடி திரும்பிக் கொண்டிருந்த ஒரு பிராமணரை அரசன் கண்டார். அவர் பகவத்கீதையின் 16ஆம் அத்தியாயத்தின் முதல் 3 ஸ்லோகங்களை, அபயம் என தொடங்கும் வசனங்களை அமைதியாக உச்சரித்து கொண்டே நடந்தார்.
अभयं सत्त्वसंशुद्धिर्ज्ञानयोगव्यवस्थितिः दानन्दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस्त्यागः शान्तिरपैशुनम्।
மக்கள் அவரை எச்சரித்தும் அவர் துளி கூட கலங்கவில்லை, கவனிக்கவும் இல்லை. அவர் நேராக அந்த வெறி பிடித்து அலையும் யானையை அணுகி அதன் தலையை மென்மையாக தடவினார். உடனே அந்த யானையின் கோபம் முழுமையாக மறைந்து அது பணிவுடன் தரையில் மண்டியிட்டது. சில நிமிடங்கள் அதை ஆசிர்வதித்த பின் அந்த பிராமணர் அமைதியாக தன் வழியை தொடர்ந்தார். இந்த அதிசய காட்சியை பார்த்த அரசனும் மக்களும் வியப்பில் உறைந்தனர். அரசன் உடனே அந்த பிராமணரின் பாதங்களில் விழுந்து, இத்தகைய அமைதியும் சக்தியும் உங்களுக்கு எந்த தவத்தால் கிடைத்தது என்று கேட்டார். அதற்கு அவர், நான் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 16ஆம் அத்தியாய ஸ்லோகங்களை பாராயணம் செய்கிறேன் என்று பதிலளித்தார். அரசன் அவரை அரண்மனைக்கு அழைத்து பெரும் மரியாதையுடன் தங்க நாணயங்களை வழங்கி அந்த ஸ்லோகங்களை உபதேசிக்குமாறு வேண்டினார். ஆனால் அந்த பிராமணரோ அரசன் கொடுத்த வெகுமதிகளை நிராகரித்துவிட்டு அரசனுக்கு உபதேசம் செய்ய ஒப்புக்கொண்டார். அரசன் பக்தியுடன் பகவத்கீதையின் ஸ்லோகங்களை கற்று அறிந்து அவற்றை தினமும் உச்சரிக்கத் தொடங்கினார்.
ஒரு நாள் அந்த யானைக்கு மதுபானங்களை கொடுத்து அதை மதம் பிடிக்க விட்டு அந்த யானையை விடுவிக்க செய்து அரசன் அதன் முன் சென்று அதன் தலையை தடவினார். அதுவும் உடனே அமைதியாக மண்டியிட்டது. இதை கண்ட மக்கள் பக்தியால் உருகினர். அப்பொழுது அரசன் உலக வாழ்வின் நிலையற்ற தன்மையை உணர்ந்து தன் மகனை அரசனாக நியமித்து காட்டிற்கு சென்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை ஸ்ரீமத் பகவத்கீதையின் 16ஆம் அத்தியாய ஸ்லோகங்களால் வழிபட்டு விரைவில் அவரது திருவடிகளை அடைந்தார். பத்ம புராணம் கூறுகிறது, பகவத்கீதையின் 16ஆம் அத்தியாயத்தை பக்தியுடன் பாராயணம் செய்பவன் எவ்வளவு பாவங்களை உடையவனாக இருந்தாலும் அவை அனைத்தும் அழிந்து ஸ்ரீ கிருஷ்ண பக்தியை அடைகிறான். இந்த அத்தியாயம் தெய்வீக குணங்களையும் அசுர குணங்களையும் தெளிவாக விளக்கி மனித மனத்தை தூய்மைப்படுத்தி அஞ்ஞானத்தை அழித்து பயமின்மை, கருணை, சரணாகதி ஆகியவற்றை வளர்க்கிறது. அரசன் கடக்பாகு அடைந்ததைப் போலவே இந்த அத்தியாயத்தை உச்சரிக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் ஸ்ரீகிருஷ்ணனின் திருவடிகளில் நித்திய சாந்தியை அடைகிறான். இதுவே ஸ்ரீமத் பகவத்கீதையின் 16ஆம் அத்தியாயத்தின் தெய்வீக மகிமை. நாராயண நாராயண.